அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் tamil புக்கில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒரு ஈஸியான யூனிட்டு, மார்க்கை ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு யூனிட்னா இந்த கலைச்சொற்கள் நம்ம சொல்லலாம். நமக்கு கலைச்சொற்கள் அப்படின்றது ஃபோர்த் யூனிட்டாக வந்து 10 கேள்விகள் கேட்குறதா சொல்கிறாங்க. அது கலைச்சொற்கள்ன்ற யூனிட் மட்டும் இல்லை, அது பார்த்தீங்கன்னா எளிய மொழிபெயர்ப்புன்னு ஒரு யூனிட் கொடுத்துருப்பாங்க. அதில் 5 கேள்வி கேட்குறதா கொடுத்துருப்பாங்க. அது வந்து பிறமொழி சொற்கள் அல்லது எளிமையான ஆங்கில சொற்களுக்கு வந்து நிகரான tamil சொல் போட்டிருப்பாங்க. அப்படி இப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 10லேருந்து 15 வினாக்கள் வந்து ஏறக்குறைய வந்து இந்த கலைச்சொற்கள் பகுதியை பிறமொழி சொற்கள் பகுதியிலேருந்தே வந்து நமக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப ஒரு ஈஸியான பகுதி தான். நம்ம 6th 12th வரைக்குமே படிப்போம். இருந்தாலும் கூட 6th 10th வரைக்கும் நம்பர் ஆஃப் கொஷின், அதாவது நமக்கு கேட்கக்கூடிய இப்போ குரூப் 4க்கு வருதுன்னா 10ஆம் வகுப்பு கல்வித்தரம் என்பதனால ஸோ இந்த tamil புத்தகத்திலிருந்து தான் அதிகப்படியான கேள்விகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம ப்ரீவியஸ் கொஷினில் கலைச்சொற்கள் கேட்டிருப்பாங்க இல்லையா, அதை வந்து ஒரு 100 கொஷின் நான் வீடியோ போட்டிருந்தேன். அதில் நிறைய கொஷின் பார்த்திங்க அப்படின்னா இந்த tamil புக்கில் தான் கேட்டிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு வந்து ஓகே புக்கில் இருந்து தான் கேட்டிருக்காங்க, அந்த tamil புக்கில் தான் ப்ரீவியஸில் கேட்டிருக்காங்கன்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட்டு நம்ம 6ஆம் வகுப்புலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். 6th to 10th வரைக்கும் ஒரே வீடியோவில் போட்டோம்னா வீடியோ ரொம்ப லென்த்தியாக போயிடும் சொல்லி 6th 8th வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து பார்ட் 1ஆக போடுறோம். ஸோ நாளைக்கு வந்து 9th 10th வந்து பார்ட் 2 வீடியோவை ரெண்டே வீடியோவில் வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? சரி, கலைச்சொற்கள் பாருங்கள். வலஞ்சுழி அப்படின்னா என்னென்னா நம்ம கிளாக் வைஸ் நமக்கு எப்படி கொடுப்பாங்கன்னா ஃபஸ்ட்டு இங்கிலீஷ் கொடுத்துருவாங்க, அதுக்கு நிகரான tamil சொல் கொடுப்பாங்க. ரைட்டா? இப்போ கிளாக் வைஸ் அப்படின்னா வலஞ்சுழி, இன்டர்நெட்னா இணையம், சர்ச் இன்ஜின் தேடுபொறி, ஃபேஸ்புக் முகநூல், வாட்ஸ்அப்னா புலனம். அதே மாதிரி இடஞ்சுழி அப்படின்றது ஆன்டி கிளாக் வைஸ்ன்னு சொல்கிறாங்க. வாய்ஸ் சர்ச்னா குரல் தேடல், டச் ஸ்க்ரீன்னா தொடுதிரை, ஆப்னா செயலி, இமெயில்னா மின்னஞ்சல். ஸோ அடுத்து பாருங்கள், நீங்கள் ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. இப்போ நான் சொல்கிறது வந்து ஒரு ரிவிஷன் பர்பஸ் தான். ரைட்டா? ஸோ நீங்கள் ஏதாவது ட்ராவல் பண்ணிட்டுருக்கீங்க அல்லது மறுபடியும் புக்கை திறந்து படிக்க கொஞ்சம் சலுப்பாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படி சும்மா அப்படி காதில் கேட்டிங்கன்னா கூட உங்களுக்கு ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சரி, கண்டென்ட் அப்படின்னு போட்டிருக்காங்க, அது வந்து கண்டம் அப்படின்னு போட்டிருக்காங்க. கிளைமேட் அப்படின்னா தட்பவெப்பநிலை, வெதர் அப்படின்னா வானிலை. இந்த தட்பவெப்பநிலை வானிலை ரெண்டுத்துக்கும் பாருங்கள், வெதருக்கும் கிளைமேட்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. வெதர்னா வானிலைன்னு சொல்கிறாங்க, கிளைமேட்னா தட்பவெப்பநிலை அப்படின்னு போட்டிருக்காங்க. மைக்ரேஷன் அப்படின்னா வலசை, புகலிடம், இது வந்து பார்த்திங்கன்னா சான்சரி. அதே மாதிரி கிரேவேஷன் ஃபீல்டு, கிரேவேஷன் ஃபீல்டு அப்படின்னா புவியீர்ப்பு புலம், கிராவிட்டின்னு சொல்லுவோம்ல, ஸோ கிரேவேஷன் ஃபீல்டு அப்படின்றாங்க, புவியீர்ப்பு புலம் அப்படின்றது அதுக்கான tamil இதாக கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து பாருங்கள், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ டெக்னாலஜி. இப்போலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோக்கள் வந்து சோசியல் மீடியாவில் ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கிறது இந்த ஏஐ தான். ரைட்டா? ஸோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்றது செயற்கை நுண்ணறிவு, சூப்பர் கம்ப்யூட்டர்னா மீத்திறன் கணினி, சேட்டலைட் அப்படின்னா செயற்கைக்கோள், இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொன்னால் அது நுண்ணறிவு, அது நுண்ணறிவு. ஸோ அடுத்து கலைச்சொற்கள், அது பாருங்கள். எஜுகேஷன் ரொம்ப சிம்பிள் தான், அது வந்து கல்வி. பிரைமரி ஸ்கூல்னா தொடக்கப்பள்ளி, ஹையர் செகண்டரி ஸ்கூல்னா மேல்நிலைப்பள்ளி, லைப்ரரினா நூலகம், எஸ்கலேட்டர் அப்படின்னா மின் படிக்கட்டு, இது கூட அடிக்கடி கேட்டிருக்கிற ஒரு இதுதான், மின் படிக்கட்டு எஸ்கலேட்டர்.
மின் தூக்கி, நம்ம லிஃப்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மின் தூக்கின்னு சொல்கிறோம். இமெயில்னு சொன்னால் அது மின்னஞ்சல். கம்ப்யூட்டர் டிஸ்க், அதாவது சிடின்னு சொல்லுவோம்ல, சிடி அப்படின்னா குறுந்தகடு, அது வந்து காம்பேக்ட் டிஸ்க்கு, ரைட்டா? கம்ப்யூட்டர் டிஸ்க்குன்னு சொல்லிட்டேன், காம்பேக்ட் டிஸ்க்கு, ரைட்டா? காம்பேக்ட் டிஸ்க்கு. மின் நூலகம், இ லைப்ரரினா மின்னூலகம், இ புக்குனா மின்னூல், இ மேகசின் அப்படின்னு சொன்னால் மின் இதழ்கள். அடுத்தது பார்க்கலாம். நல்வரவு. நல்வரவுனா welcome, அதாவது ஆங்கிலத்தில் welcome, தமிழில் நல்வரவு. ஸோ அடுத்து பாருங்கள், ஸ்கல்ப்சர் அப்படின்னா சிற்பங்கள், சிப்ஸ் அப்படின்னு போட்டால் சில்லுகள். ரெடிமேட் ட்ரெஸ்ஸுன்னு சொல்லுவோம்ல, ரெடிமேட் ட்ரெஸ் தான் நம்ம அப்போலாம் பயன்படுத்துகிறோம், யாரும் ஸ்டிச்சிங் பண்ணுறதுல பெரும்பாலும், ரைட்டா? ஸோ ரெடிமேட் ட்ரெஸ்னால் ஆயத்த ஆடையின் பேர். மேக்கப்னா ஒப்பனை. டிஃபன் அப்படின்னா காலையில் டிஃபன் சாப்பிட்டீங்களான்னு கேட்பாங்க, அப்படின்னா சிற்றுண்டி, சிற்றுண்டி அப்படின்னு அர்த்தம், ரைட்டா? அடுத்தது பாருங்கள், பண்டம். அதை ஃபஸ்ட்டு நம்ம இங்கிலீஷ் பார்த்துட்டு தமிழ் பார்ப்போம், அதுதான் கரெக்டாக இருக்கும், ரைட்டா? கமோடிட்டி அப்படின்னா பண்டம். பெரிஸ் அப்படின்னா பயணப்படகுகள். ஹெரிட்டேஜ் அப்படின்னா பாரம்பரியம். கன்சூமர் அப்படின்னா நுகர்வோர். இது பாருங்கள், ஒயேஜ் அப்படின்னா கடற்பயணம். என்டர்பிரினர் அப்படின்னா தொழில் முனைவோர். இது பாருங்கள், கலப்படம், அடல்ட்ரேஷன். அடல்ட்ரேஷன் அப்படின்னா கலப்படம். மெர்கண்ட் அப்படின்னா வணிகர், மெர்கண்ட்னா வணிகர். ஸோ அடுத்து பாருங்கள், பேட்ரோட்டிசம். பேட்ரோட்டிசம் அப்படின்னா நாட்டுப்பற்று. லிட்ரேச்சர் அப்படின்னா இலக்கியம். ஆர்ட் கேலரி அப்படின்னா கலைக்கூடம். நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி அப்படின்னா மெய்யுணர்வு, மெய்யுணர்வு அப்படின்றது அர்த்தம். கலைச்சொற்கள் அடுத்து பாருங்கள், கமோடிட்டி பண்டம். பெரிஸ், இது வந்து ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன்ல, ஆமாம், இதை வந்து பார்த்துட்டோம், ரைட்டா? சரி, இதை விட்டுடுங்க, அடுத்தது போயிடலாம். ட்ரஸ்ட் அறக்கட்டளை. வேலண்டியர் அப்படின்னா தன்னார்வலர். ஜூனியர் ரெட் கிராஸ் அப்படின்னா இளம் செஞ்சிலுவை சங்கம். ஸ்கோட்டுன்னு சொல்லுவோம்ல, ஸ்கோட் அண்ட் கைட்ஸ் அப்படின்னா ஸ்கோட்னா சாரண சாரணியர். சோசியல் ஒர்க்னா சமூக பணியாளர், சமூக பணியாளர். ஸோ அடுத்து ஹியூமனிட்டி அப்படின்னா மனிதநேயம். மெர்சி கருணை. டிரான்ஸ்பிளான்டேஷன் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. நோபல் பரிசுனா நோபல் பரிசு தான். லாரி, லாரி பஸ்ஸுன்னு சொல்கிறோம்ல, லாரி அப்படின்னா சரக்குந்து, லாரினா சரக்குந்து. கலைச்சொல் அறிவோம். மீடியானா ஊடகம். ஸோ லிங்குஸ்டிக்ஸ் அப்படின்னா மொழியியல். இந்த பொனாலஜினா ஒலியியல். ஜேர்னலிசம் இதழியல். மேகசின் பருவ இதழ். பப்பட்டி பொம்மலாட்டம். ஸோ ஆர்த்தோகிராபி எழுத்திலக்கணம். டயலாக் உரையாடல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. இந்த ஆர்த்தோகிராஃபி கேட்டிருக்காங்க, பொம்மலாட்டம் கேட்டிருக்காங்க, ஒளியியல் கேட்டிருக்காங்க, மீடியான்றதும் கேட்டிருக்காங்க, இதில் ஜேர்னலிசம் கேட்டிருக்காங்க. இது எல்லாமே வந்து ப்ரீவியஸ் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்தது இஸ்லாந்து அப்படின்னா தீவு. இயற்கை வளம், அதாவது நேச்சுரல் ரிசோர்ஸ்னால் இயற்கை வளம். வில்டு அனிமல் அப்படின்னா வன விலங்குகள். ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் அப்படின்னா வன பாதுகாவலர். பெரபல் அப்படின்னா உவமை. ஜங்கிள்னா காடு. ஃபாரஸ்ட்னா வனவியல். பயோடைவர்சிட்டி அப்படின்னா பல்லுயிர் மண்டலம், பல்லுயிர் மண்டலம். கலைச்சொல் அறிவோம். அடுத்து பாருங்க, பல்லாட் அப்படின்னு போட்டிருக்காங்க, கதைப்பாடல். ஸோ அதே மாதிரி கரேஜ் அப்படின்னா துணிவு. சாக்ரிஃபைஸ், சாக்ரிஃபைஸ்னால் தியாகம், சாக்ரிஃபைஸ் பண்ணுறாங்க, உனக்காக நான் எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கேன்லாம் சொல்கிறோம்ல, அதுதான். பொலிட்டிக்கல் ஜீனியஸ் அப்படின்னா அரசியல் மேதை. எலோகேஷன் அப்படின்னா பேச்சாற்றல். யூனிட்டினா ஒற்றுமை. ஸ்லோகன் அப்படின்னா முழக்கம். ஈக்குவாலிட்டி அப்படின்னா சமத்துவம், சமத்துவம். அடுத்து பாருங்கள், லைட் ஹவுஸ், லைட் ஹவுஸ் அப்படின்னா கலங்கரை விளக்கம். ஓஷன் அப்படின்னா கடல். மெரின் டெக்னாலஜி கப்பல் தொழில்நுட்பம். மெரின் கிரியேச்சர் அப்படின்னா கடல்வாழ் உயிரினம். சப்மெரின் அப்படின்னா நீர்மூழ்கி கப்பல். ஹார்பர் துறைமுகம். புயல் ஸ்ட்ரோம். சாய்லர் மாலுமி. ஆங்கர் நங்கூரம். ஷிப்யார்ட் அப்படின்னா கப்பல் தளம், கப்பல் தளம். ஸோ அடுத்து பாருங்கள், சம்மர் வெக்கேஷன் கோடை விடுமுறை, பள்ளி விடுமுறை. இந்த மே மாதம்லாம் லீவ் விட்றாங்களா 10th 12க்கு, அந்த மாதிரி சம்மர் வெக்கேஷன் அப்படின்னு சொல்லுவோம், கோடை விடுமுறை. குழந்தை தொழிலாளர் சைல்டு லேபர். டிகிரினா பட்டம் வாங்குறது. லிட்ரேச்சர்னா கல்வி அறிவு. மோரல் அப்படின்னா நீதி. யூனிஃபார்ம்னா சீருடை. கைடன்ஸ் வழிகாட்டுதல். டிசிப்ளின் ஒழுக்கம். கலைச்சொல் பாருங்க, கிரியேட்டர் அப்படின்னா படைப்பாளர் நம்ம சொல்கிறோம். இதே வந்து ஸ்கல்ப்சர் அப்படின்னா சிற்பம். ஆர்டிஸ்ட்னா கலைஞர். இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா கல்வெட்டு. கையெழுத்துப்படி மேனுஸ்கிரிப்ட்னா கையெழுத்துப்படி அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி அஸ்தட்டிக் இதெல்லாம் கேட்டிருக்காங்கப்பா. அழகியல், முருகியல் அப்படிலாம் ஒன்று போட்டிருப்பாங்களா, அதுதான் அது. ப்ரஷ்னா தூரிகை. கார்ட்டூன்றா கருத்துப்படம். குகை ஓவியங்கள் கேவ் பெயிண்டிங். மாடர்ன் ஆர்ட் அப்படின்னா நவீன ஓவியம். அடுத்து பாருங்கள், சிவிலைசேஷன் அப்படின்னா சிவிலைசேஷன்னா நாகரிகம். அது பாருங்கள், போக்லோர், போக்குனா நாட்டுப்புறம், போக்லோர்னு போட்டிருக்காங்க. அப்புறம் நாட்டுப்புறவியல். ஹார்வெஸ்ட் அப்படின்னா அறுவடை. ஹார்வெஸ்ட்னா என்ன? அறுவடை, அறுவடை காலம் அப்படிலாம் சொல்லுவோம்ல அது. இரிகேஷன் நீர்ப்பாசனம். ஃபாரினர் அயல்நாட்டினர். அக்ரிகல்ச்சர் வேளாண்மை. போயட்னா கவிஞர். பேடினா நெற்பயிர். கல்டிவேஷன் பயிரிடுதல்.
அக்ரோனாமி உளவியல், உளவியல். அடுத்தது பாருங்கள், அப்ஜெக்டிவ் அப்படின்னா குறிக்கோள் அர்த்தம். வெல்த் அப்படின்னா செல்வம். ஆம்பிஷன் என்றால் லட்சியம். கம்யூனிசம் அப்படின்னா பொது உடைமை. ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னா கடமை. நெய்பர் அப்படின்னா அயலவர், அயலவர் அப்படின்னு அர்த்தம். புவர்ட்டி அப்படின்னா ரொம்ப வறுமை, வறுமை அப்படின்னு சொல்லுவோம். ரெசிப்ரோசிட்டி அப்படின்னா ஒப்பு நெறி. கர்டசி அப்படின்னா நற்பண்பு, கர்டசினா நற்பண்பு. ரிலீஜியன், ரிலீஜியன்னா சமயம். சிம்பிளிசிட்டினா ரொம்ப எளிமையாக இருக்கிறது, எளிமை. சேரிட்டி அப்படின்னா ஈகை. டிக்னிட்டி அப்படின்னா கண்ணியம், கட்டுப்பாடு, அதான் சொல்லுவோம்ல கண்ணியம். டாக்ட்ரைன் அப்படின்னா கொள்கை. பிலாசபினா தத்துவம். பாருங்கள், பிலாசபி பேசுகிறான்னு தத்துவம் பேசுகிறான்னு சொல்லுவாங்களா, பிலாசபி. இன்டெகிரிட்டி நேர்மை. சின்சிரிட்டி வாய்மை. ப்ரீச்சிங் உபதேசம். அஸ்ட்ரானமி வானியல், அஸ்ட்ரானமினா வானியல். அடுத்து பாருங்கள், ஹார்டிகல்ச்சரி பொனட்டிக்ஸ் அப்படின்னா ஒலிப்பிறப்பியல். கான்சோனன்ட் அப்படின்னா மெய்யொலி, கான்சோனன்ட்னா மெய்யொலி, இதெல்லாம் கேட்டிருக்காங்க. நாசல் கான்சோனன்ட் சவுண்ட்னா மூக்கொலி. இந்த எபிகிராப் இது கல்வெட்டு, இதை வந்து கேட்டிருக்காங்க. வவ்வல் அப்படின்னா வவ்வல்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அதான் உயிரெழுத்து, அது இது வவ்வல்னா உயிரொலி. லெக்சிகிராஃபி இதுவும் கேட்டிருக்காங்க. அகராதியல். ஒலியன், அதாவது பொனிமி அப்படின்னா ஒலியன். பிக்டோகிராப் அப்படின்னா சித்திர எழுத்து. அடுத்தது ட்ரைப்ஸ், ட்ரைப்ஸ்னால் பழங்குடியினர். பிளைன்னா சமவெளி, இதுவும் கேட்டிருக்காங்க. பள்ளத்தாக்கு வேலி. திக்கட் அப்படின்னா புதர், இதுவும் வந்து கேட்டிருக்காங்க. இதை அப்படியே கேட்டிருக்காங்க. ரைட்ஸ் அப்படின்னா மலைமுகடு. லோக்கஸ்ட் அப்படின்னா வெட்டுக்கிளி. லியோபேட் அப்படின்னா சிறுத்தை. பட் அப்படின்னா பட்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, மொட்டு. பட் அப்படின்னா மொட்டு, மொட்டு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பாருங்கள், டிசீஸ் நோய். ஹெர்ப்ஸ் அப்படின்னா மூலிகை. மில்லட்ஸ் அப்படின்னா சிறுதானியங்கள். ஆடிட்டர் அப்படின்னா பட்டய கணக்கர், இதுவும் கேட்டிருக்காங்க. சைடு எஃபெக்ட்னா பக்க விளைவு. ஆன்டிபயாட்டிக்னா நுண்ணுயிர் முறி. ஜெனி அப்படின்னா ஜெனட்டிக்னு சொல்லுவோம்ல, அதான் ஜெனினா மரபணு. அலர்ஜி அப்படின்னா ஒவ்வாமை, ஒவ்வாமை. அடுத்தது பாருங்கள், ஃபங்க்டேஷன் நிறுத்தற்குறி. அர்னமெண்ட், அர்னமெண்ட் அப்படின்னா அணிகலன். டேலண்ட் என்றால் திறமை. டிரான்ஸ்லேஷன் என்றால் மொழிபெயர்ப்பு. அவேர்னஸ் என்றால் விழிப்புணர்வு. ரிஃபார்ம் அப்படின்னா சீர்திருத்தம், சீர்திருத்தம். ஸோ அடுத்து பாருங்கள், கிராஃப்ட் பண்ணுறது, அதாவது கிராஃப்ட்னா கைவினைப் பொருட்கள். ப்ளூட் அப்படின்னா ப்ளூட்னா புல்லாங்குழல். ட்ரம் அப்படின்னா ட்ரம்ஸ் வாசிக்கிறது, முரசு.
பாஸ்கட்ரி அப்படின்னா கூடை முடிதல், கூடை முடிதல். கினிட்டிங் பின்னுதல். ஹார்ன் கொம்பு. ஆர்டிசன், ஆர்டிசன் அப்படின்னா கை வினைஞர். ரைட் அப்படின்னா சடங்கு. அடுத்து பாருங்க, த்ரெட்டு, த்ரெட்டுனா நூல். லூம்னா தறி. டைரி ஃபார்ம் அப்படின்னா பால் பண்ணை. டேனிங்னா தோல் பதனிடுதல். ஸ்டிச்சு அப்படின்னா தையல். ஆலை ஃபேக்ட்ரி, ஃபேக்ட்ரினா ஆலை. டையிங் ஃபேக்ட்ரினா அதாவது டையிங்னா சாயம் ஏற்றுதல். ரெடிமேட் ட்ரெஸ் ஆயத்த ஆடை, இது கூட நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம் நினைக்கிறேன். ரெடிமேட் ட்ரெஸ் ஆயத்த ஆடை. அடுத்து பாருங்கள், இக்குஸ்ட்ரீம் குதிரையேற்றம். த ஹீரோ கதாநாயகன். சீஃப் மினிஸ்டர்னா முதலமைச்சர். லீடர்ஷிப்ஸ்னா தலைமை பண்பு. சப்போர்ட்னா ஆதரவு. டேக்ஸ் என்றால் வரி. வெற்றி அப்படின்னா வெற்றி. சட்டமன்ற உறுப்பினர் அதாவது எம்எல்ஏன்னு சொல்லுவோம்ல, மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி. அடுத்து பாருங்கள், சாரிட்டி அப்படின்னா தொண்டு. சைண்ட் அப்படின்னா ஞானி. பிலாசபி தத்துவம். இன்டெகிரிட்டி நேர்மை. ரேஷனல் அப்படின்னா பகுத்தறிவு. ரிஃபார்ம் அப்படின்னா சீர்திருத்தம். அடுத்து பாருங்கள், இதுவும் ஏற்கனவே பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு டைம் பார்த்துக்கலாம். இதுவும் பார்த்தாச்சு. அப்ஜெக்ட்னா குறிக்கோள், கான்ஃபரன்ஸ்னா நம்பிக்கை, டாக்டரேட்னா முனைவர் பட்டம், ரவுண்டு டேபிள் கான்ஃபரன்ஸ் அப்படின்னா வட்ட மேசை மாநாடு. அதாவது இந்த நம்பிக்கை இதெல்லாம் வந்து அப்ஜெக்டிவ்லாம் பார்த்தாச்சு. இது வந்து சில இதை மட்டும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. வட்ட மேசை மாநாடுனா ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ். இரட்டை வாக்குரிமை டபுள் ஓட்டிங். யூனிவர்சிட்டி என்றால் பல்கலைக்கழகம். அக்ரிமெண்ட் என்றால் ஒப்பந்தம். கான்ஸ்டியூஷன் என்றால் அரசியலமைப்பு அப்படின்னு அர்த்தம். ரைட்டா? ஸோ இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 6 to 8 வரைக்கும் தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் பார்த்துருக்கோம். ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. இப்போ நீங்கள் காதில் வாங்கினது ஜஸ்ட் ஒரு ரிவிஷன் மாதிரி நீங்கள் பண்ண மாதிரி இருக்கும். மறுபடியும் ரீகால் பண்ண மாதிரி உங்களுக்கு இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் 9th 10th இருக்கக்கூடிய தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய கலைச்சொற்களை நம்ம பார்த்துருவோம். ஸோ 6th 10th வரைக்கும் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் படிச்சிங்க அப்படின்னா மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஸ்டின் வந்து இதில் தான் வந்து கவர் பண்ணுவாங்க. 1 2 எக்ஸ்ட்ரா அந்த மாதிரி போகலாம். ரைட்டா? ஆனால் மேக்ஸிமம் வந்து இந்த உங்களுக்கு வந்து 10ஆம் வகுப்பு கல்வித்தரம் என்பதனால் இதுக்குள்ளே ஓரளவுக்கு வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நன்றி, வணக்கம்.